இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த அருமையான நாற்பது நாள் இந்த வருடத்தின் நிறைவு உபவாச ஜபத்தை ஏறெடுக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். எனவே தேவனுடைய அன்பின் பெயராலே உங்களை யாவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் விசேஷமாய் பல ஆண்டுகளாக என் குடும்பத்திலே நானும் என் பிள்ளைகளும் என் மனைவியும் சேர்ந்து என்னுடைய இல்லத்திலே இந்த நன்றி வருஷத்தின் நன்றி உபவாச கொடுகை நாங்கள் ஏற்படுத்தி இதை கர்த்தருக்கென்று நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கி அல்லது ஆறாம் தேதி தொடங்கி பதினைந்தாம் தேதி முடிக்கு முடிப்பது வழக்கம். எனவே இந்த வருடத்தில் ஆமென் டிவி வாயிலாக நமக்கு சொந்தமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆமென் டிவி மூலமாக உங்களோடும் மற்றும் என்னோடு கூட உபவாசம் இருக்கிற எங்களுடைய திருச்சபை பிள்ளைகளோடு கூட மற்றும் எங்களை ஜெபிக்க சொல்லி எதிர்பார்க்கிற சில பிள்ளைகளோடு கூட இந்த உபவாசத்தை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த அற்புதமான நிகழ்வை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாற்பது நாள் நன்றி உபவாச கூட்டத்திலே நிறைவிலே கர்த்தர் எப்படியெல்லாம் நமக்கு நன்மை செய்தார் எப்படி என்று சொல்லி அதற்கு முழுமையாய் நன்றி சொல்லும் வகையில் இதை செய்திருக்கிறோம். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த நன்மைகளை நீங்கள் கடைசி நாட்களில், நிறைவு நாட்களில், இந்த நாற்பது நாள் நிறைவு நாட்களில் உங்களை தேவன் சாட்சியாய் வைப்பார் நிச்சயமாக. அப்படி சாட்சியாய் வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றே ஒன்று தான், ஒன்றே ஒன்று என்னவென்று சொன்னால், இருக்கிற வீட்டில், நீங்கள் இருக்கிற வீட்டில் ஒரு நிமிஷமாவது உங்கள் குடும்பத்தாரோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் பொழுது, குடும்பமாய் சேர்ந்து தேவனை சேவிக்கும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவரை ஒன் ஒரு மனதோடு கூட அவரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே அப்படி சொல்ல வேண்டுமென்றால் அநேக சாட்சிகள் உண்டு. இந்த நாட்களை பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். மற்றும் நம்ம வீடு சக்ஸஸாக அமையணுன்னா, பிள்ளைங்க சக்ஸஸாக வளரணுன்னா குடும்பத்தில் ஒரு சின்ன ஜபத்தை ஆகலும் நீங்கள் ஏறெடுக்க வேண்டும். நீளமாக ஒரு டூ ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இருந்து உங்களை வழிநடத்தி அதற்கான நன்மைகள் செய்திருப்பார். ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் ஜெபிங்க, நல்லது. ஆனால் ஒரு ஒரு நிமிஷமாகிலும் தேவனுடைய சமூகத்தில் நாம் கூடி ஜெபிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். இந்த அற்பமான ஆரம்பத்தை கர்த்தர் சம்பூர்ணமாய் நடத்தி அவருக்கு பிரியமாய் நம் பிள்ளைகளையும் குடும்பத்தாரையும் அவர் நடத்த வல்லவராய் இருக்க இருந்தபடினாலே மீண்டும் ஒரு விசை தேவனுக்கு நான் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். இந்த உபவாசத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, சங்கீத புஸ்தகத்தில் ஒரு நாற்பது அதிகாரத்தை நம்ம வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து கர்த்தர் நல்ல ஒரு அற்புதமான நிகழ்வை எனக்கு ஞானமாய் கொடுத்தபடினாலே ஒரு நாளைக்கு ஒரு சங்கீதமும் உங்களோடு கூட சேர்ந்து நான் ஜெபித்து இந்த உபவாசத்தை முடிக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். எனவே இது நான்காம் நாள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். சங்கீத புஸ்தகத்தில் நாலாம் அதிகாரத்தை நம்ம இன்றைக்கு வாசிக்க போகிறோம். வாங்க நம்ம சங்கீத புஸ்தகம் நாலாம் அதிகாரத்துக்கு நம்ம போயிடலாம். நானே வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னோடு சேர்ந்து கூட நீங்கள் வாசிக்கலாம், இருந்த இடத்துல வாசிக்கலாம். இல்லையா, நான் வாசிக்க போகிறேன், எனக்கு மிகுந்த ஆவலோடு இருக்கிறேன், வேத வாசிக்கிறது எனக்கும் ஒரு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லுவீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சமான உங்கள் வீட்டில் ஒரு இடத்துல நின்று உங்கள் மொபைலில் மொபைல் வச்சுட்டு அதில் நீங்கள் வாசிப்பதை ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. அதை நம்ம இதில் டெலிகாஸ்ட் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி முந்தையே சொல்லிவிடுங்க, ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வாசிக்க வேண்டிய அதே சங்கீதத்தை வேறு யாருன்னா வாசிக்க போகிறாங்கன்ட்டு. கர்த்தர் நடத்துவார் நம்மளே. God bless you. நான்காம் சங்கீதம். நெகினோத் எனும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்? சேலா. மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்? பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தை பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். சேலா. இந்த சேலா என்ன என்று சொன்னால் திரும்பி படிக்கணும். இது ஒரு லூடர்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். திரும்பி படிக்கணும். மியூசிக்காக இருந்தால் அது ரெண்டு முறை வாசிக்கணும். அதுதான் இந்த சேலா. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். நீதி பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் கர்த்தாவே, அநேகர் கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தில் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை எங்கள் இருதயத்தில் தந்தீர். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒரு ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஆமென். ஹல்லேலூயா. எனவே கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஒரு அழகாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமென். நீங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம பக்தி வைராக்கியமாக இருக்கிறோம். எனவே கண்டிப்பாக பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். அப்படிதான் வேதம் சொல்லுது. பக்தி உள்ளவனை சங்கீதம் நான்காம் சங்கீதம் அதில் மூன்றாவது வார்த்தை இப்படி சொல்லுகிறது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். அப்போ பக்தி உள்ளவனை பக்தி உள்ளவன் தேவனை நோக்கி கூப்பிடும்போது அவர் மறு உத்தரவு அருள்வார். நம்ம ஜெபத்தை அவர் கேட்பாராம். ஆக இந்த பக்தி உள்ள சந்ததியை வளர்க்கணுன்னா இந்த பிள்ளைகளை நீங்கள் பக்தி உள்ள சந்ததியாக வேதத்தை போதிக்க, அவர்கள் வேதத்தை இவர்கள் என் ஜனங்கள் பக்தி உள்ள ஜன பக்தி உள்ள பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளை பக்தி உள்ள சந்ததியாக வளர்க்கணுன்னா, கர்த்தருக்கு க உங்களுடைய ஜபத்தை கர்த்தர் கேட்கணுன்னா உங்கள் பிள்ளைகளை பக்தி உள்ள சந்ததியாக நீங்கள் நம்ம வளர்க்கணும். அப்படி வளர்க்கும்போது தான் கர்த்தர் நம்ம ஜபத்தை கேட்பார். இது காரியங்கள். ஐயா, ஒருவேளை நான் எப்படி ஐயா நான் பக் பிள்ளைங்க இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறேனே, எப்படி ஐயா நான் வந்துட்டு பிள்ளைகளை நான் வளர்ப்பேன்னா ஒரு காரியம். முதலாவது ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்க நீங்கள் ஆயத்தமாகணும்.
நல்லா யோசித்து பார்க்கணும். ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்கணும். பெற்றெடுத்து அவர்களை வழிநடத்தி அவர்களுக்குண்டான எல்லா நன்மைகளையும் நீங்கள் சுட்டி காண்பித்து வளர்ப்பீர்களானால் உங்களுடைய மன இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றுவார். ஆமென் சொல்லும். ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தவர் உனக்கு ஒரு குமாரன் பெறுவான், அவ்வளோதான் சொன்னார் ஆண்டவர். வாக்கு கொடுத்தார்னா சாராள் கிட்ட சொல்லியிருக்கிறாரு, உனக்கு ஒரு குமாரன் கொடு பிறப்பான், உனக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறப்பார், அவருக்கு ஈசாக்கு என்று பேரிடுன்னு சொல்லி சாராள் அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஆகவே ஏன் ஆபிரகாம் கிட்ட சொல்லலை, சாராள் கிட்ட ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் முன்னாடி பிறந்த வாக்குத்தத்தம் பிள்ளைன்னு நினச்சிட்டார் இஸ்மவேலை. இல்லை, அவர் சொன்னது ரெண்டாவது பிறந்த ஈசாக்கத்தான். இவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியிருந்தனால என்ன பண்ணிட்டாருனாக்கா, கரெக்டாக தெளிவாக இன்னொரு முறை தப்பு நடக்கக்கூடாதுன்ட்டு இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, போயிட்டு உனக்கு ஒரு ஆண் பிள்ளை பேருக்கும் அதுக்கு பேர் ஈசாக்குன்னு பேரிடு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு வாக்கு கொடுக்குற காரணம், அவங்களுடைய அந்த நாட்களில் அவங்க என்ன செய்வது என்று அறியாதபடி அந்த வயசும் சூழ்நிலையும் அவங்கள நெருக்கிறதுனால அந்த தெளிவை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்துட்டாங்க. அல்லேலூயா. எனவே இந்த வார்த்தைகளை கர்த்தர் தாமே நம்ம வந்து கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கணும். இது நெகினோத் எனும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். நெகினோத்துன்றது ஒரு நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட். அது எப்படின்னா லீட் ப்ளஸ் வந்துட்டு ஸ்ட்ரிங்ஸ் ரெண்டுமே சேர்ந்துருக்கும். அதில் அது ஒன்று கீபோர்ட் போலையும் இருக்கும். அதுக்கப்புறமா ஏறக்குறைய அது எப்படி இருக்கிறோன்னா ஒரு பெல் டைப்பில் ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் கூட சேர்ந்தா இருக்க மாதிரி இருக்கும். அது கர்த்தருக்கு சித்தமானா மீண்டும் இந்த கடைசி நாட்களிலே இதில் குறிக்கப்பட்டுள்ள வாத்திய கருவிகளை நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக சென்ட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எல்லாம் இருந்த இடத்துல கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, விசேஷமாக இந்த நான்காம் நாளுக்காக நன்றி ராஜா. என்னோடு கூட இடைப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. அவருடைய வாழ்க்கையில் ஆண்ட தேவையானது ஆண்டவரே அப்பா என்னவென்று நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, விசேஷமாக இந்த பிள்ளைகள் நீதியாய் தேடும்போது உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே அப்பா காத்திருக்கும் பொழுது கர்த்தர் தாமே ஆண்டவரே நீர் நன்மை செய்ய வல்லவராய் இருக்கிறீர். வேதம் ஆண்டவர் சொல்லுகிறபடி கர்த்தர் ஆண்டவரே இவர்களை ஆண்டவர் உம்முடைய ஜனங்களாய் நீர் தெரிந்து கொண்டு இருக்கிறீர். ஜனங்கள் என்னுடைய ஜனங்கள் என்று ஆண்டவரே சொல்லியிருக்கிறீர். இவர்கள் என்னுடைய துதி சொல்லி வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறீர். அப்பா, எங்களை கொடுத்திருக்கிற சந்ததியை பத்திரமாய் நாங்கள் வளர்த்தெடுக்க, உமக்கு பிரியமாய் வளர்க்க எங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, அறிவு கொடுங்கப்பா. விசேஷமாய் ஆண்டவரே பொறுமை கொடுங்க, ஜாக்கிரதை கொடுங்க. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று எங்களுக்கு ஆண்டவரே வேதத்தில் எச்சரிக்கிற இந்த வார்த்தைக்காக நன்றி. சங்கீதம் நான்காம் சங்கீதம் எங்களை வழிநடத்துகிற கிருபைக்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. வேண்டிய நன்மை செய்யுங்க. இன்றைக்கு பிறந்தநாள் காணுகிறேன் ஆண்டவரே, திருமண நாள் காணுகிறேன் ஆண்டவரே. அப்பா, எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் அத்தனை பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. உபத்திரவத்தில் இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே அப்பா, வியாதியில் இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே அப்பா, ப்ரிசேஷன் ஜெயிலில் இருக்கிற ஜனங்கள், கட்டில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவரே கர்த்தருடைய சமூகத்தில் தேவனுடைய பாதைக்கு வர நீர் உதவி செய்வீராக. இப்போதும் என்னோடு அமர்ந்து கூடியிருக்கிற ஆண்டவரை இருந்த இடத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகள் யாவரையும் ஆசீர்வதிப்பீராக. விசேஷித்த கரம் கூட இருக்கட்டும், தடைகள் நீங்கள் ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே அப்பா, நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்தாவின் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகிதம் வழிநடத்துதலும் கர்த்தருடைய வருகை மாத்திரம் ஆண்டவரே என்றென்றைக்கும் ஆண்டவரே அப்பா நிலைத்திருப்பதாக. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு முறை இந்த ஆண்டின் நிறைவு நாற்பது நாள் உபவாச கூடுகையிலே உங்களையும் என்னையும் இணைத்த தேவனுக்கு மீண்டும் ஒரு விசை நான் நன்றிகளையும் சமர்ப்பிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.